Welcome to our channel. இன்றைக்கி நம்ம கேரட் வச்சு ஒரு கோல்டன் ஆயில் தாங்க தயாரிக்க போகிறோம். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திட்டு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கேரட் எடுத்து கழுவி தோல் சீவிட்டு ஈரம் இல்லாத துருவி வச்சுக்கலாங்க. இந்த ஆயில் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடியும் அப்ளை பண்ணிக்கலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணலாம். குழந்தைங்களுக்கு பாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணி குளிக்க வைக்கலாங்க. பாத்திரம் கனமான பாத்திரமாக வச்சு காய விடுங்க. அதுக்கப்புறம் அதில் செக்கு எண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். 50 ml தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது கூட இந்த கேரட் துருவலை சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சுத்தமான எண்ணெயாக நீங்கள் வாங்கிக்கோங்க. செக்கெண்ணெய் தாங்க பெஸ்ட் இதுக்கு. மிதமான தீயிலேயே வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. அந்த எண்ணெய் கோல்டன் கலரில் வரணும். கேரட்டில் இருக்கிற கலர்ஃபுல்லாக அந்த எண்ணெய்க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். பாருங்கள் எப்படி வருதுன்னு. இது தேய்க்கிறதுனால ஃபேஸில் நல்லா ஷைனிங் கிடைக்கும், ஸ்கின் டோன் நல்லாயிருக்கும். இதை நம்ம ஹேருக்கும் யூஸ் பண்ணலாங்க. முடியும் நல்லா வளரும். நைட்டு படுக்கிறப்போ இதை தலைக்கு தேய்ச்சிட்டு மார்னிங் எழுந்து நீங்கள் எப்பயும் போல் ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வர்றது பனிக்காலம், நம்மளுக்கு உடம்பெல்லாம் வறட்சியாக இருக்கும். அப்போ இதை குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 hour விட்டுட்டு வெத வெதுப்பான தண்ணியில் நீங்கள் குளிச்சிங்கன்னா ஸ்கின்னெல்லாம் உங்களுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும், வறட்சியாக இருக்காதுங்க. நைட்டில் சீரம் யூஸ் பண்ணுறவங்க இதை ஒரு 2-3 ட்ராப்ஸு ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் நைட்டில் சீரம் மாதிரி யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இது கூட ஆலோவேரா ஜெல்லும் விட்டமின் இ டேப்லெட்டும் கலந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு எண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. ஒரு காட்டன் கிளாத்து போட்டு, மஸ்லின் கிளாத் இருந்தால் போட்டுக்கங்க, இல்லாட்டி ஒரு காட்டன் கிளாத் கூட நீங்கள் போட்டுக்குங்க. இதை வாரத்துக்கு ஒரு முறை கூட நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்டோர் பண்ணி தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நிறைய பண்ணி இதை செஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம இந்த மாதிரி துணியில் வடிகட்டும் போது நம்மளுக்கு எண்ணெய் க்ளீனாக சுத்தமாக கிடைக்கும். பாருங்கள் எப்படி கோல்டு மாதிரி ஜொலிக்குது இந்த எண்ணெய். இது ரெகுலராக நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது நல்லா க்ளோ கிடைக்குங்க ஃபேஸுக்கு. ஸ்கின் டோனும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த எண்ணெயை நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வேணுன்ற போது எடுத்து லைட்டாக ஹீட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.